அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென் தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி, குறிப்பாக தென்னிந்திய பகுதியில் மேலும் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி அதை சுற்றுவட்டார பகுதி மட்டுமல்லாமல் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதியில் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் அதனை சுற்றுவட்டார பகுதி நாளை மறுதினம் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தென்காசி மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் கமல் அவர்கள் முக்கிய உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அன்றைய நாட்கள் அம்மாவட்டங்களில் திருவிழாக்கள் என்பதன் காரணமாக அன்றைய நாட்கள் அம்மாவட்டங்களுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதி, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.